ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு ப்ரெட் ஆம்லேட் தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பத்து முட்டை எடுத்திருக்கோம். இந்த பத்து முட்டையுமே ஏன்னா வீட்டில் உள்ள கோழி போட்ட முட்டை தான். இதை நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு சமைக்க போகிறோம். முட்டையை உடச்சி ஊற்றணும். எக்கு உடச்சி ஊற்றியாச்சு. லைட்டாக சால்ட் போட்டு நல்லா கலக்கி விடணும். கல் வச்சு கல் ஹீட் ஆனதும் லைட்டாக எண்ணெய் தடவி ப்ரெட்டை போட்டு ஹீட் பண்ணி எடுக்கணும். ப்ரெட்டை லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க இனி சமைக்க போகலாம். கல் ஹீட் ஆனதும் லைட்டாக ஆயில் ஊற்றி அரை கரண்டி கலக்கி வச்ச முட்டையை ஊற்றி நல்லா இது பண்ணி விடு, ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இந்த முட்டைக்கு நடுவில் இதை எடுத்து வச்சு ப்ரெட்டு வச்சு சைடெல்லாம் மறைச்சி விடணும். எண்ணெய் தடவி அரை கரண்டி எக்கு ஊற்றி நடுவில் ப்ரெட்டை வச்சு சைடில் அப்படி போட்டு மறைச்சி போட்டு எடுக்கணும். எடுக்கணும். நடுவில் ஒரு ப்ரெட்டை வச்சு நாலு பக்கம் எடுத்து பண்ணி மறைச்சி போடணும். மறைச்சி போட்டு எடுக்கணும். ப்ரெட் ஆம்லேட் ரெடி. வாங்க டேஸ்ட் பார்ப்போம். பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.